Guys, welcome to உங்கள் Gramathu samaiyalkaran. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கடலூர் போயிருந்தோம். நண்டு சேகர் குட்டி பிரியாணி ஸ்டோர் அவரை பார்த்தோம், அதை போட்டு வந்துட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, போட்டு பாருங்க. நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றியம் புள்ளியார் என்ன புள்ளியார்பட்டியா புள்ளியார் குப்பம், புள்ளியார் குப்பம்.
பிள்ளையார் குப்பம்.
இங்கே பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி, களி, சிக்கன், அப்புறம் என்ன என்ன நகர்
ஈரல் ஈரல்
நாட்டுக்கோழி,
நாட்டுக்கோழி, ஈரல் மொத்தமே இருக்குது. வாங்க அப்படியே வாங்க. இந்த அண்ணன் கிட்டே கேட்கலாம்.
கோழிக்கால்
அண்ணா என்ன நடக்குது?
நாட்டுக்கோழி இருக்கு.
நாட்டுக்கோழி ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துன்னு வருவாங்க. நாட்டுக்கோழி பாருங்க,
கோழிக்கால்,
இந்த பாருங்க கோழிக்கால்,
சிக்கன் ஈரல் குண்டிக்கா,
சிக்கன் ஈரல் குண்டிக்காய். வாங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டு போங்க, அருமையாக இருக்க டேஸ்ட்டு. அப்புறம் என்ன என்ன மீன்?
பீஸு பாறை.
இந்த பாருங்க பாறை மீன் வறுவல். இன்னும் வந்தா இன்னும் சண்டேல வந்தா இன்னும் அருமையாக இருக்கும். வேற என்ன இருக்குதுண்ணா?
களி இருக்கு, சிக்கன் பக்கோடா.
சேர
இந்த பாருங்க களி, சிக்கன், சேர்வா, வாத்துக்கறி. இது பாருங்க மொத்தம் அருமையாக இருக்குது. அப்படியே எடுங்க பாருங்க மக்களே. அண்ணா சொல்லுங்க, எவ்வளோ நாள் நாங்கள் இது கடை கிட்ட கிட்ட?
கடை இருக்குண்ணா, ஒரு 2 இயர்ஸாக இருக்குண்ணா.
அண்ணா எவ்வளோ சொல்லுங்க.
2 வருஷமாக இருக்குது கடை, 2 வருஷமாக இருக்குது.
அந்த என்னென்ன போட்டுக்கிறீங்களா?
நம்ம கடையில் களி வந்து 20 ரூபா தான்.
களி 20 ரூபா. அப்புறம்
களி 20, சிக்கன் இருக்குது.
சிக்கன் எவ்வளோ?
சிக்கன் 50, நாட்டுக்கோழி 70, 70, வாத்துக்கறி 60, கோழிக்கால் 5 ரூபா, சிக்கன் பக்கோடா 20 ரூபா தான், 100 120 ரூபா.
சிக்கன் 50, நாட்டுக்கோழி 70, வாத்து 60, கோழிக்கால் 5 ரூபா, சிக்கன் பக்கோடா 120 ரூபா. இதான் செம ஹைலைட்டு.
ஆமாம்.
மீன்னா
ஃபிஷ்ஷு வந்து ஒரு நாளைக்கு ஒரு விதமான டிஷ் போடுவோம்.
இப்போ இன்னைக்கு என்ன பீஸ் போட்டுக்கிறீங்க?
இன்றைக்கி வந்து பாறை பாறை மீன்
இன்னைக்கு பாறை மீன் ஒரு பீஸ் எவ்வளோ?
2 பீஸ் வாங்கினா 50 ரூபா.
ரெண்டு மீன் 50.
இந்த பாருங்க, 2 பீஸ் வாங்கினா 50 தான்.
50.
இந்த பாருங்க சூப்பர். வேற என்ன? நாட்டுக்கோழி தானே? நாட்டுக்கோழியில் வச்சுக்கலாம்.
நாட்டுக்கோழி இன்னைக்கு காலி ஆயிடுச்சுண்ணா அது. ம்.
சரி காய்ஸ் பாருங்க, நாட்டுக்கோழியெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ இதை டேஸ்ட் பண்ணிடலாம் பாருங்க.
சிக்கன் ஈரல் குண்டியா இருக்குது.
அண்ணன் எதுங்க சாப்பிடலாம். அந்த பாருங்க களி எடுக்கிறோம். ஆனால் என்ன சேருவோம் அது?
சிக்கன் சேர்வா.
இந்த பாருங்க களி சிக்கன் சேருவா. ஆஹா, அப்படியே சிக்கன் சேர்வா வந்தது பாருங்க. சிக்கன் சேர்வா அப்படியே சும்மா அப்படியே இந்த பாம்பாய் சட்னி பார்த்துருப்பீங்க சட்னியில், அது மாதிரி இது வந்து சிக்கன் சட்னின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ குழ குழ குழங்குது. அப்படியே அந்த களிக்கும் அதுக்கும் அப்படியே நாக்கு வந்து அப்படியே நடனம் ஆடுது. அப்படியே சுவை டேஸ்ட்டில் அப்படியே நாக்கு ஓட்டலுது பாருங்க. களி எடுத்துட்டோம், வாத்துக்கறி சாப்பிடணும் பாருங்க. இல்லைங்க அவ்வளோ அருமையாக வாத்துக்கறி.
ம், சொல்லுங்கண்ணா.
இந்த பாருங்க வாத்துக்கறி சின்ன சின்ன அழகாக அப்படியே தீப்பாங்க. வாத்து வந்து தீப்பாங்க, தீச்சிட்டு ஃபஸ்ட்டு நெருப்பில் தீப்பாங்க. தீச்சிட்டு அதுக்கப்புறம் பாருங்க அப்படியே ப்ளே மாதிரி பண்ணிக்கலாம்.
ரெண்டு களி பாஸ்ல.
அந்த ஒரு காரம், அந்த சுவை, மசாலா, இந்த களிக்கு ஏற்ற மாதிரி.
அவங்களே நாங்கள் தான் டெய்லி வரோம்.
பாருங்க, எலும்பு அப்படியே எடுத்து பாருங்க, அப்படியே பொடி பொடியாக அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. பார்த்து பார்த்து பாரு.
ரெண்டு மூணுண்ணா.
கோழிக்கால் ஸ்பெஷல்.
ரெண்டு ரெண்டு களி.
நீங்கள் வந்து ஒயின் ஷாப்லலாம் பார்த்துருப்பீங்க கோழிக்கால். இவங்க இங்கே களிக்குன்னு கோழிக்கால் பாருங்க.
கவர் பண்ணுங்க மொத்த மக்கள் தொகை.
அவ்வளோ ஒரு மசாலா ஜூஸஸ்ஸு மாதிரி மாதிரி இருக்குது. வாங்க வந்து சாப்பிடுங்க. வந்து சாப்பிடுங்க. பொன்னப்ப இந்த சைடு வந்தீங்கன்னா
பொன்னப்பன் தான்.
பொன்னப்ப தாங்க.
பன்னீர் கூட்டு.
பன்னீர் கூட்டு ரோடு. இப்படி பார்த்தா இந்த சைடு பார்த்தீங்கன்னா காவேரி பக்கம். இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம பணம் இது பணப்பாக்கம். அந்த சைடு தான் நம்ம வல்ல பக்கம் வாலாஜா. இப்படி எடுத்தீங்கன்னா மங்களம் கட்டு போடுவாங்க, ஃபேமஸ் கட்டு போடுற இடம். கீழ் வரானுங்குது. நான் அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே அவர் நல்லா அருமையாக கொடுத்துக்கிறாரு. அப்புறம் எது வைக்கிறதுனே தெரில. வாத்துக்கறி சாப்பிட்றதா, நாட்டுக்கோழி சாப்பிட்றதா, கோழிக்கால் சாப்பிட்றதா, சிக்கன் குழம்பு சாப்பிட்றதா, இந்த களி சாப்பிட்றதான்னு தெரில.
வேற.
களி வந்து கிடைக்காது பாருங்க. களி பார்த்துங்க.
கோழிக்கால் இருக்குது, சிக்கன் இருக்கு.
களியை பார்க்க முடியாது. முதல்ல ஒரு சாப்பிட்டா அப்படியே கொண்டு வாங்க. வா, உள்ள வா. இங்க பாருங்க. இன்னும் பாஸ்ட் போட்டு ரெடி ஆகல. இது பாஸ்ட் போட்டு தனியா. இந்த பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாம் சாப்பிட்டு போய்க்கிறாங்க. உட்காரத்துக்கு இடம் அவ்வளோ அருமையாக அது பாருங்க. 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட கிடைக்காது இது. 5000 10,000 சாப்பிடாதீங்க. அது பாருங்க, களி வந்து கிடைக்கிறது பயங்கர கஷ்டம். அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் வந்து என்ன சாப்பிட்டாங்க? சோறே கிடையாது, இந்த களி தான். இப்போ சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் வந்துச்சு, கோதுமை களின்றாங்க. புரியுதுங்களா? அப்போ நான் தாத்தா அது பாரு, அது பாரு, அப்படியே அப்படியே போயா. அந்த தென்னை மரத்தை எடு, தென்னை மரத்தை எடு, அப்படியே எடு. நம்ம தாத்தா பாட்டி அப்போ என்ன வேலை செஞ்சாங்க பாருங்க. தென்னை மரம் பாருங்க, அந்த தண்ணி பாருங்க, கீழே விவசாயம் பாருங்க, கீழே கைனி பாருங்களா, கைனி காமி க்ளோஸ் பண்ணு. பாத்தியா, ஆணை கட்டி போர் அடிச்ச தமிழகம் அன்னைக்கு. நெல், எள்ளு, கொள்ளு, கரும்பு, கரும்பு ஆலை, கம்பு, அரிசி எல்லாத்துக்கும் வந்து நம்மளுக்கு வந்து ஆணை கட்டி போர் அடிச்ச காலம் தமிழ்நாட்டில். இன்னைக்கு தண்ணி பஞ்சம் கிடையாது, எல்லாம் அழிஞ்சிச்சு விவசாயம். அதனால் திரும்பி மீண்டும் விவசாயத்துக்கு வரணும். அன்றைக்கி நம்ம தாத்தாங்க என்ன சாப்பிட்டாங்க? இந்த களி தான் சாப்பிட்டாங்க, கோதுமை களி. இப்போ தான், இப்போ எது கொஞ்சம் அப்போ வந்து கவுரு களி சாப்பிட்டாங்க. அவங்களே கவுரு அடிப்பாங்க, சுற்றி சுற்றி மாடு கட்டுவாங்க, 4 மாடு கட்டி கவுரு அடிப்பாங்க. பாருங்க, 4 மாடு கட்டுவாங்க. மாடு கட்டி கவுரு அடிப்பாங்க, நெல் அடிப்பாங்க, கட்டு அவங்கள அடிச்சு அவங்கள இது பாருங்க. இந்த மாதிரி களி அவங்களே சாப்பிடுவாங்க. பானை இருக்கும் அப்போல்லாம். கூரை வீடு, மஞ்சு முள்ளு வீடு. அந்த வீடு இருக்கும்போது ஒரு உரம் இருக்கும். அந்த உரையில் பார்த்தா நெல் இருக்கும், கவுரு இருக்கும், எள்ளு இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி அவங்களே அடிச்சு அடிச்சு அவங்களே சாப்பிட்டு காலம். இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறது, கோதுமை களி. எதுக்கு வந்துச்சு கோதுமை களி சொல்லு? Sugar, BP, cholesterol. அதனால் பாருங்கள், இந்த இடத்த பாருங்கள். இப்படி வந்தீங்கன்னா மக்களே பாருங்க, மங்களம் வந்தா கை கால் ஒன்றா முறிகிற இடம் ஸ்பெஷல். தமிழ்நாட்டிலே முக்கியமான இடம் ஒன்று. அது எது?
புத்தூர்ண்ணா.
புத்தூர் சொல்லுவாங்க. கட்டு போகிறதுக்கு இது போகிறதுக்கு புத்தூர் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது வந்து மங்களம்.
அது ஆந்திரா.
ஆந்திரா அது. இது நம்ம தமிழ்நாடு.
இது தமிழ்நாடு மங்களம்.
ஆந்திராவில் ஃபேமஸ் புத்தூர். கை ஒஞ்சா கால் ஒஞ்சா கட்டு போடுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மங்களம் சன் டிவிலலாம் ஃபேமஸ் ஆகிக்கிறாங்க. மங்களத்தில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியம். இந்த இடத்துல வாங்க பாருங்க, இது பாருங்க சாப்பிடுங்க. அதனால இந்த களியை பாருங்க, களியினுடைய மகத்துவத்தை சொல்லிட்டேன். இடத்துல பாருங்க, சுற்றி கத்தி காமிச்சிட்டோம். மொத்த இது பண்ணிட்டு வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக போங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இங்கே வரலாம், இந்த மங்களத்துக்கு வரலாம், வந்து கட்டு போடலாம்.
இது
அப்போ கூட நீங்கள் வந்து நீங்கள் ஹோட்டலெல்லாம் உங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல் கிடைக்காது. இந்த மாதிரி வந்தீங்கன்னா 100 ரூபாய் 50 ரூபாயில முடிஞ்சிடும் களி.
100 ரூபா 50 ரூபாயில் சத்தான சாப்பாடு.
கண்டிப்பாக சத்தான சாப்பாடு. இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இது பாருங்க, சுகர், பிபி, கொலஸ்ட்ராலே வராது. களி வாத்து ஒரு மெடிசன் தான். வாத்துல வந்து ஒரு மெடிசன் இருக்குது. அதனால் இந்த மாதிரி சாப்பிடலாம். எண்ணெயில் போட்டு பொருள் சாப்பிட்றது கூட இந்த மாதிரி சாப்பிடலாம். சாப்பிட்டு பாருங்க, ஏன் இவ்வளோ மல்லு கட்டி பேசுங்கிறனா, வாங்க, எங்கேருந்தா வரலாம். இப்போ நம்ம கட்டு பேர் கை ஓடிது கால் ஓடிது அங்கே போவீங்க ஆந்திராவுக்கு, அங்கே புத்தூர் போவீங்க, அதை விட்டுருங்க. இங்கே வந்தால் சாப்பாடு இந்த மாதிரி சாப்பிட்டு போயிட்டு பொறுமையாக அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வரும். எது பானாவரம் கட்டு போகிற இடம் மங்களம். அதனால் வந்து அதுக்குன்னு இல்லை, எப்படி இந்த சைடு வந்தாலும் காவேரி பக்கம், பணப்பக்கம், பானாவரம், நெமிலி, ஓச்சேரி, இந்த சைடு இது பாருங்க எல்லாமே இருக்குது.
ம், ம். எப்படியும் காஞ்சிபுரம் பட்டு எடுக்க போவாங்கல்லண்ணா.
ஆமாம், காஞ்சிபுரம் பட்டு கல்யாணத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு காஞ்சிபுரம் பட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் சென்னை வரலையும் இருக்குது. அதனால் வந்தீங்கன்னா அப்படின்னு சாப்பிட்டு வந்து பாருங்க,
காஞ்சிபுரத்துலேருந்து இங்கேருந்து 20 கிலோமீட்ரு வரும், அவ்வளோதான்.
20 கிலோமீட்ரு சொன்னார் பாருங்க. அதனால் இவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துன்னு போங்க. சாப்பாடு வேணால் தவிருங்க, நைட்டில் டிஃபன் சாப்பிடுங்க. இந்த மாதிரி களி சாப்பிடுங்க. இப்போ சுகர் பேபிக்கு வந்து கோதுமை களின்னு வாங்க ரைட்டு. இது கவர்மெண்ட் நம்ம முப்பாட்டை பாட்டி முப்பாட்டை எல்லாம் சாப்பிட்டது உணவு. இங்கே இந்த பாருங்க, இங்கே நெல் கொட்டுவாங்க, இங்கே கவர் கொட்டுவாங்க, ஆணை அடிப்பாங்க, மாடு வச்சு அடிப்பாங்க.
நல்லா காய்ஸ், சின்ன சின்ன வீடியோ போடுறோம் நாங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள் சேனல் Gramathu samaiyalkaran, Ranipet மாவட்டம் காரை மும.ஜெய் வழங்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த களி காமிக்கணுன்னே வந்தேன் நான் பொதுமக்களுக்கு. ஏன்னா அந்த சைடு வராங்க, மங்களத்துக்கு வராங்க, கட்டுப்படும். அவங்களால வந்து ஹோட்டலுக்கு போக முடியல. முதல்ல ஹோட்டலு எங்கேயுமே போகாதீங்க, பெரிய பெரிய ஹோட்டலு வாண்ணா ஏமாற்றுவாங்க. இங்கே வாங்க, ஒரு களி உங்களுக்கு தேவையான குழம்பு கிடைக்கும். கவிச்சி சாப்பிடலாம் கூட களி சட்னி சாம்பார் இருக்குது, வச்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்குங்க. நம்ம சேனலை பாருங்கள், கிராமத்து சமையல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.